Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கருப்பு கோட்டு போட்டிருந்தால் வக்கீல், வெள்ளை வேட்டி சட்டை அணிந்திருந்தால் அரசியல்வாதி, பெரிய மீசை வைத்திருந்தால் போலீஸ் என்பது போல கையில் அல்லது கழுத்தில் ஸ்டெதாஸ்கோப் இருந்தால்தான் அவர் டாக்டர் என்று நம்பக்கூடிய அளவுக்கு டாக்டர்களும் ஸ்டெதாஸ்கோப்களும் ஒன்றாக பிணைந்து விட்டன. நவீன டெக் யுகத்தில் அனைத்து துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவு அங்கம் வகிக்கிறது. இன்னுயிர் காக்கும் மருத்துவத்துறையும் இதில் அடக்கம். செயற்கை நுண்ணறிவின் பிதாமகன் 1955இல் ஜான் கார்த்தி என்பவர்தான் நுண்ணறிவு என்னும் பதத்தை புகுத்தினார். இவர் செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களுக்கு அடுத்தபடியாக ஆறாவது பூதம் என்று சொல்லப்படும் அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு இன்று அசுர வளர்ச்சி அடைந்து இருக்கிறது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். வெறும் 15 வினாடிகளில் 3 முக்கியமான இதய நோய்களான இதய செயல் இழப்பு, ஏட்ரியல் ஃபைப்ரிலேஷன் மற்றும் இதய வால்வு நோய் ஆகியவற்றை கண்டறியும் உலகின் மிக முக்கியமான உறுப்பாகிய இதயத்தின் ஒலிகளை புரிந்து கொள்வது மருத்துவத்தின் முதல் படியாகும். பல நூறு ஆண்டுகளாக இந்த வேலையை செய்வதற்கு ஒரே கருவி நம் மருத்துவர்களின் கழுத்தில் தொங்கும் ஸ்டெதாஸ்கோப் தான். 1816இல் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கருவி 2 நூற்றாண்டுகளுக்கும் மேலாக எந்தவித பெரிய மாற்றமும் இல்லாமல் இருந்து வந்தது. ஆனால் தற்போது செயற்கை நுண்ணறிவு என்னும் AI இந்த கருவியின் அமைதியை கலைத்து ஒரு புரட்சி செய்திருக்கிறது. சாதாரண ஸ்டெதாஸ்கோப் இப்பொழுது சூப்பர் ஸ்டெதாஸ்கோப்பாக மாறியுள்ளது. அதனை பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பரவசம் அடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். வெறும் 15 வினாடிகளில் இருதய நோயை கண்டறியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டெதாஸ்கோப்பை பிரித்தானிய வைத்தியர்கள் கண்டுபிடித்துள்ளனர். 200 ஆண்டுகளாக மருத்துவர்களின் முக்கிய கருவியாக இருக்கும் ஸ்டெதாஸ்கோப்பிற்கு இப்போது செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய புதிய வடிவம் கிடைத்துள்ளது. இங்கிலாந்தில் உள்ள இம்பீரியல் காலேஜ் லண்டன் மற்றும் இம்பீரியல் காலேஜ் ஹெல்த் கேர் NHS trust ஆகியவை இணைந்து பிரிட்டிஷ் ஹார்ட் ஃபவுண்டேஷன் மற்றும் NIHR ஆகியவற்றின் நிதி உதவியுடன் இந்த AI ஸ்டெத்தாஸ்கோப்பை உருவாக்கியுள்ளனர். இந்த கருவி 15 வினாடிகளில் இருதய நோய்களை கண்டறியும் திறன் கொண்டது. இதய துடிப்பு மற்றும் இரத்த ஓட்டத்திலுள்ள மிகச்சிறிய வேறுபாடுகளை கண்டறிந்து இருதய செயல் இழப்பு, வால்வு குறைபாடு மற்றும் சாதாரண துடிப்புகளை இக்கருவியால் கண்டறிய முடியும். இது ECG எனப்படும் எலக்ட்ரோ கார்டியோகிராம் பதிவையும் ஒரே நேரத்தில் கண்டுபிடிக்கிறது. இந்த கருவியின் முக்கிய அம்சம் இதன் செஸ்ட் பீஸ் ஆனது செவ்வக வடிவத்தில் இருப்பதுதான். இது நோயாளிகளின் மார்பில் வைக்கப்படும் போது இருதயத்தின் மின் அழுத்த சிக்னல்களை பதிவு செய்கிறது. அதே நேரத்தில் இரத்த ஓட்டத்தையும் பதிவு செய்கிறது. இந்த தரவுகள் கிளவுடில் அனுப்பப்பட்டு AI algorithm மூலம் பகுப்பாய்வு செய்யப்படுகிறது. பின்னர் முடிவுகள் ஸ்மார்ட் போனில் நாம் பார்த்து கொள்ளலாம். இந்த கருவியினால் இருதய நோய்களை ஆரம்ப நிலையில் கண்டறிய முடியும் என்ற உண்மையினால் அதற்கான சிகிச்சையையும் விரைவாக தொடங்க முடியும். இந்த ஸ்டெத்தாஸ்கோப்பை அமெரிக்க நிறுவனமான எக்கோ ஹெல்த் உருவாக்கியுள்ளது. இது பழைய முறையின் ஒலிப்பதிவுக்கும் நவீன கணினி ஆற்றலுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. சாதாரணமான ஸ்டெத்தாஸ்கோப் போல அல்லாமல் மனித காதுகளுக்கு கேட்க முடியாத மிகச்சிறிய இதய துடிப்பு மாற்றங்களையும் இரத்த ஓட்ட ஒலிகளையும் மைக்ரோஃபோன் மூலம் பதிவு செய்கிறது. அதே நேரத்தில் இதயத்தின் மின் சக்தி அலைகளை அளந்து ஒரு விரைவான ECG electro cardiogram பதிவையும் எடுக்கிறது. ட்ரைகார்டர் என்று பெயரிடப்பட்ட ஒரு பெரிய ஆய்வில் லண்டனில் உள்ள சுமார் 200 பொது மருத்துவ மையங்கள் பங்கேற்றன. மூச்சு திணறல், சோர்வு போன்ற அறிகுறிகள் கொண்ட 12,700க்கும் மேற்பட்ட நோயாளிகள் இந்த புதிய கருவியால் பரிசோதிக்கப்பட்டனர். ஆய்வு முடிவுகள் அனைவரையும் புருவம் உயர்த்தச் செய்தது. இதில் பரிசோதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு மற்றவர்களை விட இதய செயலிழப்பு 2.3 மடங்கு அதிகமாகவும், பக்கவாதம் ஏற்படுத்தும் இதய துடிப்பு 3.5 மடங்கு அதிகமாகவும், இதய வால்வு நோய் 2 மடங்கு அதிகமாகவும் இருப்பது கண்டறியப்பட்டது.
இதய நோய்களை முன்கூட்டியே கண்டறிவதன் முக்கியத்துவத்தை இந்த முடிவுகள் தெளிவாக உணர்த்தின. எதிர்காலத்தில் இந்த AI stethoscope ஒவ்வொரு மருத்துவ மையத்திலும் ஒரு முக்கிய கருவியாக மாறலாம். இது மருத்துவர்களின் பணியை எளிதாக்குவதுடன் பல உயிர்களையும் காப்பாற்றும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் மருத்துவத்தின் இந்த இணைப்பு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க உள்ளது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதய துடிப்பு மானி என்று அழைக்கப்படும் இந்த ஸ்டெதாஸ்கோப் ஒரு மருத்துவ உபகரணமாகும். இது மனிதன் அல்லது விலங்கின் உடலின் உட்பகுதியில் ஏற்படக்கூடிய சத்தங்களை கேட்க மருத்துவர்களால் உபயோகிக்கப்படுகிறது. இதனை கண்டுபிடித்தவர் ரெனே லெனக் என்றும் பிரெஞ்சு மருத்துவர். இந்த இதய துடிப்பு மானியை அணிவது மருத்துவர்களின் குறியீடாக கருதப்பட்டு வருகிறது. 2012ஆம் ஆண்டு நடந்த ஆய்வு ஒன்று இதய துடிப்பு மானி அணிவதால் மருத்துவர்கள் மீது உயர்ந்த நம்பிக்கை நமக்கு ஏற்படுத்துகிறது என்கிறது. இந்த கருவி பொதுவாக ரப்பர் அல்லது நெகிழியால் செய்யப்படுகிறது. இதனை ஆல்கஹால் அல்லது சோப்பினை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். கிரேக்க மொழியில் ஸ்டெத்தாஸ் என்றால் மார்பு, ஸ்கோபின் என்றால் சோதனை செய்தல் என்று பொருள்படும். இது இந்த சோதனையை செய்வதனால்தான் இதற்கு இந்த பெயர், அதாவது ஸ்டெதாஸ்கோப் என்ற பெயர் உருவானது. இந்த கருவி சப்த சோதனை குழல் அல்லது இதய துடிப்பு அளவி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை சரியான முறையில் பயன்படுத்த நமக்கு தெரியாவிட்டால் மனித குலத்திற்கே பேரிடர் ஏற்படும் என அறிஞர்கள் கூறியுள்ளனர். எது எப்படியாயினும் மனிதனை விட மிக எளிதில் நோய்களை மற்ற ஸ்டெதாஸ்கோப்பை விட முன்கூட்டியே அறிவதற்கும் மிக எளிய முறையில் நோய்களை சரிப்படுத்துவதற்கும் மருத்துவத்துறையில் இந்த செயற்கை நுண்ணறிவு பெரும் பங்கு ஆற்றி வருகிறது. Prevention is better than cure. வருமுன் காப்பது சிறந்தது, வெள்ளம் வருமுன் அணை கட்ட வேண்டும் என்ற பழமொழியைப் போல எதிர்காலத்திலும் நிச்சயம் முன்கூட்டியே அனைத்து நோய்களையும் இந்த ஸ்டெதாஸ்கோப் மூலம் கண்டுபிடிக்க நிச்சயம் இது பேருதவியாக அமையும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.